ஹாய் குட்டீஸ், வணக்கம். இப்ப நம்ம ஒரு கதை பார்க்க போலாமா? கதை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
முன்னொரு காலத்துல காட்டுக்குள்ளே எல்லா விலங்குகளும் ஒன்று கூடி சிங்கராஜா பத்தி பேசிட்டு இருந்தாங்க. அதில் கரடி சொல்லிச்சு, நம்ம எல்லாரும் இங்கே எதுக்காக ஒன்று கூடியிருக்கோம்னா சிங்கராஜாவை எப்படி காட்டிலிருந்து விரட்டி அடிக்கலாம் என்று யோசிக்கதான். அவர் நமக்கு நிறையவே பிரச்சனையை கொடுக்கிறாரு. அவருக்கு பசி எடுக்கும் போதெல்லாம் நம் உறவினர்களையும் நண்பர்களையும் பிடித்து சாப்பிடுகிறார். அதற்கு முயல் சொல்லுச்சாம், நம்மளோட நண்பர்களை அடிக்கடி இழந்துட்டே வர்றோம். அதனால எப்படியாச்சும் இந்த சிங்கத்தை காட்டை விட்டு விரட்டி ஆகணும். ஆனால் அது எப்படி நம்மளால முடியும்? முயல் ஒரு திட்டம் போட்டிச்சு. எல்லோர்கிட்டையும் தன் திட்டத்தை சொல்லிச்சு. தங்களோட திட்டப்படியே சிங்கராஜாவை எல்லோரும் சந்திக்க போனாங்க. அந்த சிங்கமோ மகாராஜா அரியணையில் அமர்ந்திருப்பது போல அமர்ந்திருந்தது. மற்ற எல்லா விலங்குகளும் தலையை தாழ்த்தியபடி அந்த சிங்கத்துக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்தாங்க. எதுக்காக எல்லாரும் சேர்ந்து இங்கே என்ன பார்க்க வந்திருக்கீங்க அப்படி சிங்கம் கேட்டது. அதற்கு கரடி சொன்னது, நாங்க எல்லாரும் ஒரு திட்டம் போட்டிருக்கிறோம். அதன்படி நீங்க எப்பவுமே இங்கு அமர்ந்திருந்தா போதும். உங்களுக்கு தேவையான உணவை நாங்களே கொண்டு வருவோம் என்று சொன்னது. சிங்கராஜா ரொம்பவே சந்தோஷமா அந்த திட்டத்தை ஏத்துக்கிட்டாரு. மறுநாள் அவங்க திட்டப்படி முயல் அந்த சிங்கத்துக்கு உணவாக போச்சு. முயல் ரொம்பவே தாமதமாக சென்றது. அந்த சிங்கம் முயலிடம் மிகவும் கடினமாக நடந்து கொண்டது. ஏன் இவ்வளவு தாமதம்? அது மட்டுமல்ல, உன்னை மட்டும் உண்பதால் என்னுடைய பசி எப்படி தீரும் என்று அந்த சிங்கம் மிகவும் கோபமாக கேட்டது. அதற்கு முயல் சொன்னது, என்னை மன்னித்து விடுங்கள் சிங்கராஜா, நானும் என் குடும்பத்தாரும் மொத்தம் 10 பேர்தான் உங்களுக்கு உணவாக வந்து கொண்டிருந்தோம். ஆனால் வரும் வழியில் இன்னொரு பெரிய சிங்கம் என் குடும்பத்தார் அனைவரையும் கொன்று சாப்பிட்டது. நான் மட்டும் எப்படியோ தப்பித்து இங்கே உங்களுக்கு உணவாக வந்தேன் என்றது. அதை கேட்ட சிங்கம் மிகவும் கோபம் பட்டது. என்ன, என்னை விட வலிமையான வேறு சிங்கம் இங்கே எப்படி இருக்க முடியும்? அவன் எங்கே என்று கேட்டது. அதற்கு முயல், நான் உங்களுக்கு அவனை காட்டித் தருகிறேன் என்று சிங்கராஜாவை கூட்டிக் கொண்டு ஒரு கிணற்றுக்கு அருகே சென்றது. கிணற்றுக்குள்ளே அந்த வலிமையான சிங்கம் இருப்பதாக முயல் சொன்னது. அதை கேட்ட சிங்கராஜா கிணற்றுக்குள் எட்டி பார்த்தது. தன்னுடைய உருவம் அங்கே தெரிந்ததை பார்த்து ஏமாந்து போன சிங்கராஜா அந்த கிணற்றுக்குள்ளே இருக்கும் இன்னொரு சிங்கத்தை தாக்கப் போவதாக சொல்லி அந்த கிணற்றுக்குள்ளே குதித்தது. சிங்கராஜா கிணற்றிலிருந்து வெளியே வர முடியாமல் உள்ளே தண்ணீரில் மூழ்கிவிட்டது. முயல் சந்தோஷத்தில் மிகவும் சத்தமாக கத்தத் தொடங்கியது. மற்ற எல்லா விலங்குகளும் ஓடி வந்து சிங்கராஜா தண்ணிக்குள் மூழ்கியதைக் கண்டு மிகவும் சந்தோஷமடைந்தனர். நீதி: உடல் வலிமையை விட அறிவுதான் வலிமையானது.